அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். சனி வக்கரம் முடிஞ்சு வீட்டுக்கு நல்லா திருப்பி வந்துட்டார், டியூட்டி ஜாயின் பண்ணிட்டார். அவர் சனி வக்கரம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாருன்னா என்ன பண்ண போகிறாங்க கேட்காதீங்க. பழையபடியே சுழுக்கெடுக்கிறார், சுழுக்கெடுப்பார். என்னங்க எப்படி எப்படி பண்ணுமோ அப்போ கர்மங்கள் ஒழுங்காக நடக்கும், கர்மங்களுக்கு தடையாக இருக்கிற பிரச்சனைகள்லாம் தண்ணீரும், நாடும் வீடும் வசதியும் எல்லாம் உயரும். சொல்லுவாங்களே, நாடு உயர பரு உயர எல்லாம் உயர, அதனால் எல்லாம் உயரும். வீணான மனக்கலவரம், கேசங்கள், வெக்தி தேவையில்லாத இது உபசரங்கள் எதுவுமே இருக்காது. எல்லாம் க்ஷணத்தில் எல்லாம் கடகடன்னு முடிஞ்சிடும். ஏன்னா அந்த நவகிரகங்கள் எல்லாமே கான்டாக்ட் வைக்கிற அளவுக்கு அந்த அமைப்பில் எல்லாமே இருக்குது. ரொம்ப ஆச்சரியம். வரிசையாக வரக்கூடிய கார்த்திகை 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சேன்னா மார்கழி மாதம், தை மாதம், மாசி மாதம் ஹை பீக்கில் இருக்கும். ஒன்று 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 ஒரு ஸ்டேஜில் எல்லாம். குறிப்பாக செவ்வாய் சரியாக செய்வார், உடனடியாக சுக்கிரன், ரெண்டு பேரும் டீம் ஒர்க் பாருங்கள், செவ்வாய்க்கு கூட செய்வார். அப்புறம் புதன் போவார். இப்படி எல்லா கிரகங்களும் போய் சேர்ந்துருக்கு. ராகுக்கு எது டம்மியாக இருப்பாங்க, கண்டுக்காமல் இருப்பாங்க. ஏன்னா தெரியும் அவங்களுக்கு. குரு கடகத்தில் உட்காந்துன்னு பார்ப்பார். மார்கழி மாதத்தில் வந்து உடனே மேலே போயிடுவார். அப்போ தான் சனீஸ்வரனை பார்க்க முடியும், ராகு எல்லாம் பார்க்க முடியும், அது வசதி. அதே மாதிரி மார்கழி மாதத்தில் இந்த முதல்ல போடுற மீனத்துக்கு குரு போடுறதுனால புதன் இங்கே வந்துடுவார். சுக்கிரன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன், பின்னாடி புதன் வந்துடுவார். புதனும் குருவும் ராசி பரிவர்த்தனை பண்ணிக்கிறது. இந்த லட்சத்தில் பாருங்கள் எப்படின்னா இது ஸ்டேட்டஸு மைண்ட் பிரில்லியன்சி அப்போ தான் எல்லாருக்கும் உண்டாகும். இத்தனை நாளாக மக்காவே இருந்திருப்போம், கோபம், தாமம், ஆத்திரம், வைவாங்க, இப்படி இருந்திருப்போம். புத்தி ஒன்று இருக்குது, அழகாக அழகாக முடிஞ்சிருமே, அந்த புத்தியே ஞாபகம் வராது. இப்போ பிரமாதமாக இருக்கும். மார்கழி மாதம் சூப்பர் எல்லாருக்குமே, தை மாதம் அதோட சூப்பர். சுக்கராச்சாரியர் மெதுவாக போவார் மகரத்துக்கு. உடனே செவ்வாய் முதலில் இருப்பார், செவ்வாய் சூரியன், அப்புறம் சுக்கிரன் போவார், அப்புறம் புதன் போவார். இப்படி எல்லாம் மெயின் சுக்கிரன், செவ்வாய், புதன், திருப்பி திருப்பி சூரியனும் கூடயே ஒவ்வொரு மாதம் கூடயே போகிறார். பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து அப்பப்போ ஸ்பாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். சூரியன் தொடர்பட்டாலே யோகம்தான். சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கணும், அந்த கேந்திரத்தில் இருக்கணும், பார்க்கணும், இது அந்த கதையெல்லாம் வேணாம். ஆனால் அங்கே பார்க்கலங்க, குரு பார்க்காட்டாலும் பரவாயில்ல, டைரெக்டாக யோகங்கள் கிடைக்கிறது. அதே சமயத்தில் மகரத்துக்கு கும்பத்துக்கு போய் உடனே செகண்ட் ஹாஃபில் போயிடுறாங்க. போன உடனே ஆட்டோமேட்டிக்காக தை மாதத்தில் அது பிறகு எல்லா நவகிரகங்களும் உள்ளே இருக்குது. அப்புறம்தான் சுக்கராச்சாரியர் மீனத்துக்கு போவார். மாதக்கட்ட பங்குனி மாசி கடைசியில் சுக்கராச்சாரியர் 15th பேர் மீனத்துக்கு போவார். அப்புறம் சனி பயிற்சி ஆவார். இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயத்தில் பிரமாதமான ஒரு அமைப்பில் எப்படி தான் ஜோடியாக் பெல்ட்டில் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நவகிரகங்கள் நமக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. நீங்கள் செயல்படுறதுக்கு எப்படி பண்ணுறாங்க பாரு. அவங்க ஒழுங்காக செயல்பட்டால் தான் நமக்கு எல்லாம் கிடைக்கும். இல்லைன்னா வெட்டு குத்து அழிவு, அவன் சாப்பிட்றது இவன் ஏப்ப விடுறது, நாட்டை அழிக்கிறது, மொத்த மொத்தமாக அழிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். வியாதி இதில் என்னென்னா வியாதி நோக்கி டாக்டர் மருத்துவம் இதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை. பிரமாதமாக எல்லாமே இருக்கும். வயசானவங்களும் தெம்பாக வந்துடுவாங்க. இளைஞர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கும். வாழ்க்கை நீடித்த வாழ்க்கை, லைஃபு அந்த இடையிடையே அல்பாயுசு இதெல்லாம் இருக்காது. வாகனங்கள் ஒழுங்காக போகும், எல்லாம் அரசுகள் ஒழுங்காக சிறப்பாக நடக்கும். இத்தனை நடக்கக்கூடிய விஷயங்கள் கட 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 கடன்னு கார்த்திகை ஆரம்பிச்சதுன்னா பங்குனி வரைக்கும் போகக்கூடிய விஷயம் இருக்குது. மாசி மாதம் வரைக்கும் சிறப்பாக நடக்கும். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நவகிரகங்கள் எப்படி செயல்படுறது, குரு பாறை கிடைக்கிறது, நவகிரகங்கள் எப்படி செயல்படுறது, கூட்டா, அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். அந்த பக்கம் பெல்ட்டு ஃபுல்லாகவே மகம் பூரம் மூலம் பூராடம் உத்தராடம், அங்கே உத்திராடம் திருவோணம் அவிட்டம், அவிட்டம் சதயம் பூரட்டாதி, பூரட்டாதி உத்திராடதி, இந்த ஆர்டர்லேயே இருக்கும் பாருங்கள். எல்லாம் ஜாயினிங் தான், நடுவில் கேப்பே இல்லை. ஒவ்வொரு வீடு தனித்தனியாக இருந்தாலும் நவகிரகம் திருப்பி திருப்பி பார்க்கும்போது எல்லா நவகிரகம் கான்டாக்ட் ஈஸியாக படும். மெயின் கிரகம் சூரியன் சந்திரன் தொடர்பு ஏற்படும் நட்சத்திரத்தில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். சூரியன் சந்திரன் செவ்வாய் மூணுமே மெயின் மேஜர் கிரகம். அது மூணும் நட்சத்திரத்தில் ஃபுல்லாக செட். திருவோணம் அவிட்டெல்லாம் வருது இல்லையா, அதில் பிரமாதமாக நவகிரகங்களே நிற்கிறது. அழகாக அந்த குரு அந்த ஓரம் ஃபுல்லாக ஒத்துரு இருக்கார். இந்த ஓரம் ஃபுல்லாக தான் இருக்கும். கேது தனியாக உட்காந்துருப்பார், குரு உட்காந்துருப்பார், அதை பார்த்துன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும். அதுதான் ராகு வாயமுன்னு இருப்பார். பிரமாதமான அமைப்பில் இருக்கிறதுனால ஜோட இதெல்லாம் நமக்கு ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கு பாக்கியம் கிடைக்கிறது. விழிப்புணர்ச்சின்னா நம்மளாக விழிப்புணர்ச்சியெல்லாம் உண்டாக்க முடியாது. வேந்த வேந்த முழிக்கணும். ஃபோட்டோ விட்ட போகிறோன்னா ஐயோ ஐயோன்னு தோணும். அதனால் இயற்கையாக அந்த கிரகங்கள் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டங்கள் கொட்டும். எப்படி பெஞ்சாலும் உனக்கு வேண்டிய பாத்திரம் ரொம்ப இப்படி தான் புரிஞ்சுப்பீங்க நீங்கள். அதனால் கவலைப்பட தேவையில்லை. வீண் மனக்கலையெல்லாம் விட்டுடுங்க. சிரமப்படுத்த பகவான் மேலே பக்தி வைங்க, செயல்படுங்க. எல்லா உறவுகளும் சந்தோஷமாக நினைக்கும். வீண் தகராறு, வச்சல் கொச்சல், ஏமாந்து போகிறது இதெல்லாம் அடியோடு போயிடும். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் வரக்கூடிய ரசனைகள் நமக்கு எப்படி கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். நீ ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சனி வக்கரம் முடிஞ்சு சரியாக நல்லபடியாக ஆயிட்டார். சனீஸ்வரர் உங்களுக்கு தான் தர்ம கர்மாதிபதி யோகம் கொடுக்கக்கூடியவர். அப்படின்னு என்ன அர்த்தம்? உழைப்பு பலன் அனுபவிக்கிறது போகம், இதெல்லாம் கர்மங்களுக்கு ஏற்ப சம்பந்தப்படி ஒரு அமைப்பை உண்டாக்குறது தான் அந்த தர்ம கர்மங்கள்னு வச்சுருப்பான். அது குறிப்பாக ரிஷபத்துக்கு மட்டுமே அதிகமாக வச்சுருக்கான். மேஷத்துக்கு 9 10க்கு 10 11 வச்சுருக்காரு. ரிஷபத்துக்கு மாத்திரம் பாருங்கள் 9 10 வச்சுருப்பார். பாக்கியம் இதுதான் லாபம் ஒன்று இருக்குது. இது அனுபவிக்கு தான் பூமியில் பிறந்திருக்கோம்.
தன்னுடைய பணி, தன்னை பெற்றவங்களுடைய பணி அவங்களுக்கு செய்ய வேண்டியது, நாட்டுக்கு செய்ய வேண்டியது, தன் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது, மனவுக்கு மனைவி மக்கள் பாக்கியங்களுக்கு செய்ய வேண்டியது, சொத்துக்களை மெயின்டைன் பண்ணுறது, எல்லாரும் அனுபவிக்க வேண்டியது, கடவுளோட பகவானோட கூட இருந்து எல்லாம் அனுபவிக்க வேண்டியது. இதுதான் கலைகள். போக பாக்கியங்கள்லாம் இருக்கும். வெறும் சாப்பிட்றது, தூங்குறது, ஓய்வு எடுத்துக்கிறது, இதுதான் வாழ்க்கை இல்லை. என்டர்டெயின், விளையாட்டு, அதில் ஸ்போர்ட்ஸு என்னென்ன உண்டோ, ஸ்போர்ட்ஸு, சங்கீதம், நாடகம், நாட்டியம் எல்லாமே வேணும். எல்லாமே இன்றியமையாது வாழ்க்கையில். வாழ்க்கையில் ரசனைகள் அப்படியே கொட்டி கொடுத்துருவான் பகவான். அந்த உணர்வுகள் எப்படிலாம் உண்டாகுறதுப்பா. அது சாத்விக அகங்கார, ராஜசாகா, தாமசாகன்னு இருக்குது. சாத்விகத்தில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்து எக்கச்சக்கமாக குணாதிசயங்கள் இருக்குது. ராஜசங்கம் பார்த்தாலும் எப்படிலாம் இருக்குது. அந்த ஒரு அட்ராக்ஷன்னு, அட்டாக்கு, ஒரு ஆணவம், அதுவே ஒரு மெடுக்கு மிடுக்கு வெயில் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எக்ஸ்பிளிசிட் பண்ணுறது. அதே மாதிரி தமோ குணம், சுகமாக உட்காந்து அப்படியே தியானத்தில் உட்காந்து அனுபவிக்கிறது, அப்படியே எதுவும் இல்லாமல் பிரம்மத்தோடு அனுபவிக்கிறது. கேட்டால் தூங்கலை, நான் மூச்சின்னு இருக்கேன் அப்படிமா யோசிக்கிறேம்மா. அதனால் அந்த தமோ குணம் இது. இந்த மாதிரி குணங்கள் வச்சு அது அந்த மாதிரி ஒரு எண்ணற்ற என்ன அளவு குணங்கள்லாம் கொடுத்துருக்கான். அதை வெளிப்படுத்துறதுன்னா நாடகம், நாடகம், செயல்பாடு, வாழ்க்கை ரசனைகள், கோபதாம், உணர்ச்சி வேகங்கள்லாம் காட்டணுமா இல்லையா? அதுதான் வாழ்க்கையில் சம்ஸ்கார சாகரத்தில் எல்லாருக்கும் உலகம் ஃபுல்லாக அதான் உண்டு. மற்ற நாட்டில் வெறும் கோபதாபம், அழிப்பு தான். நம்ம ரசனைகள் நமக்கு அங்கே அழிவு, நம்ம ரசனைகள் அங்கே ஏமாத்துறது, இங்கே ஏமாட்டலை. இது ஏமாற்றுறது எல்லாம் மாட்டிப்பான், அதெல்லாம் அங்கெல்லாம் அழிச்சிருவாங்க, அது ஆபத்து. அதெல்லாம் இங்கே அது மாதிரி ரசனைகள். இது இப்படி சனீஸ்வரர் மொத்தம் இப்போ கொடுக்குறாருன்னா, கர்மங்கள் அடிப்படை. கர்மங்கள் அடிப்படைன்னா பணிகள், செயல்படக்கூடிய பணிகள் எல்லாமே ஜீவனங்கள், ஜீவனாம்சம், அது தொடர்புடைய வாழ்க்கை அமைப்பு, அதை அடித்து சார்ந்திருக்கும். அதுதான் பேர். அதுதான் சனீஸ்வரர் கொடுக்குறார். அவர் வக்கரத்திலேருந்து நிவர்த்தி ஆகிட்டார், நன்னாயிட்டார். ஒர்க்கெல்லாம் நிற்காது, மட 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 நடக்கக்கூடிய காரியம் நடக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்மங்கள் பெண்டிங் இருக்கும், இழுபறி கேஸு நடக்காது, காரிய தடை சுற்றி வருது, போன பணம் இழப்பு, செலவு, வேஸ்ட்டு, ஏமாந்து போகிறது, பாக்கிறது, உடம்புக்கு பாதிப்பு, என்னெல்லாமோ மனசு துயரம், தப்பா தகாத உறவு, என்னென்னமோ வருது. கருத்து வேற்றுப்பாடு, சண்டை, தேவையில்லா சர்ச்சைகள், சண்டைகள், இதெல்லாம் அடியோட கிளியர். வாஷிங் மிஷினில் போட்டு எல்லாம் கிளியர் பண்ணிட்டார். அப்போ நமக்கு பிரைட்னஸ் வரும், அறிவு விசாலமாகும், மனசு தெளிவாகும், மனசு தெளிவாகிடும், மழை விலாசம் இதெல்லாம் நடக்கும், நமக்கே புரியும். இதுதான் இவ்வளோ சொல்கிறேன். அதெல்லாம் தெளிவாக இருந்தால் தான் அறிவு விசாலம், புத்தி ஒர்க் பண்ணும். புத்தி ஒர்க் பண்ணால் தான் உன் காரியத்தை இதோ இருக்க முடிச்சிடலாம், க்ஷணத்தில் முடிச்சிடலாம். ஸ்பரிசம் உண்டாகும், அதாவது வைசியம் உண்டாகும். அப்போ வெளியே நடக்கக்கூடிய காரியங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க உங்களை மாற்றி செயல்படுவாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலை உண்டாகும். அதுதான் வசியன் பேர். இதெல்லாம் கொடுக்குறான். அப்போ உங்களுக்கு என்ன காரிய தடை?
இப்படியே உட்காந்து கூட்டு ஓட்டுட்டு செய்வானா மாட்டானா, நெகட்டிவ் எஃபெக்ட்ஸே போயிடும். மாட்டான், இருப்பானா மாட்டானா, செய்கிறேன்னு சொன்னால் ஆனால் செய்வானா, இப்போ வரலாமா, இப்படிலாம் அந்த குழப்பத்தில் சிந்தனைகள் செலவச்சு டைம் எலிமெண்ட்டை பாயில் பண்ணக்கூடாது. அதெல்லாம் கரெக்டாக முடிச்சிடணும். வியாபாரிகளுக்கு ஒரு பொன்னான காலம். சிறு சின்ன வியாபாரம் இருந்தால் கூட போதும், அது அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு மார்க்கெட்டிங் சொல்கிற அளவுக்கு உங்களுடைய அறிவுத்திறன் உற்பத்தி ஆகும். சந்தையில் உங்களுடைய விஷயங்களை சொல்கிறதுக்கு அறிவு உண்டாதான் உங்களுக்கு அட்ராக்ட் பண்ண முடியும், அவர்ச்சி உண்டாக முடியும், செயல்படுத்த முடியும், வியாபாரம் நல்லா செய்யும், புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லை, வாழ்க்கை அமைப்பு அதிலே இருக்குது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் வந்து பூ தொடுக்கிற மாதிரி தொடுத்து சனீஸ்வரர் செய்வார். பாருங்கள், சனீஸ்வரர் இதெல்லாம் சிறப்பாக செய்வார். எப்படி செய்கிறான்னு ஆச்சரியம். அவர் எப்போதுமே நவகிரகங்கள் தொடர்பு எதெல்லாம் இருக்கோ அதை தொடர்ந்து அதில் அவருக்கு யாரும் பகையெல்லாம் கிடையாது. அவன் காணா போடுவான். இந்த நவகிரகம் பகையாக இருந்தோம் அது காணா போடும். அடங்கி உடங்கி ஆகணும், அவ்வளோ பவர் அவருக்கு சனீஸ்வரருக்கு. அதனால் அந்த சனீஸ்வரருக்கு ரொம்ப வேண்டியது யாருன்னா புதனும் சுக்கிரனும் தான். சுக்கிரன் கலைகளெல்லாம் கொடுத்துட்டுவார். இந்த புதன் புத்திசாலித்தனமாக பகைவனையும் நண்பனாக்கி செயல்படுத்த வச்சு காரியத்தை ஆட்டு விட்டுருவார். சந்திரன் தாய் உள்ளம், விதிகளுக்கு ஏற்ப சந்திரன் சனீஸ்வரனுக்கு துணை போவார். செவ்வாய் நெகட்டிவ் எஃபெக்ட் கொடுத்து உதச்சி நாசம் பண்ணி அவங்கள பண்ணி சரி ஒழிஞ்சு போ அப்படி பண்ணும். அதுதான் செவ்வாய். ஒரு காரியத்தை ரெண்டாக்கி பாழாக்கி அதை செயல்படுத்தி அப்புறம் முடிக்க வைக்கிறதுக்கு செவ்வாய் வேணும். துணிச்சலான செயல்களில் செய்யறதுக்கு செவ்வாயை பயன்படுத்திப்பார். அதுக்கு ஐடியா கொடுக்குறது புதன் தான். இல்லைன்னா செவ்வாய் எடுத்தோன்னே நான் எதுக்கு செய்யணும், ஏன் பண்ணணும் கேட்பார். அந்த மாதிரி குணங்களை தான் வரும். ஏன் இப்படி இருந்தா என்ன, அப்படியே இருக்கட்டுமே, இதுக்கு தான் ஆர்கியூமெண்ட் வரும். அந்த ஆர்கியூமெண்ட்டு செவ்வாய் மட்டும்தான் பண்ணுவார், யாராலும் பண்ண மாட்டார். அதனால் ஒரு தப்பு ஒன்றும் இல்லை. அதனால் வரக்கூடியது நம்ம லூப் ஹோல்ஸ் என்ன கண்டுபிடிச்சிடலாம். அது தகுந்த மாதிரி ஆக்ட் பண்ணால் செவ்வாய் தானாக பண்ணிடுவார், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து செவ்வாயோட குணங்களோடு ஒத்து போகிறது கஷ்டம்தான். ஆனால் சனீஸ்வரனுக்கு தெரியும் எப்படி செவ்வாய் ஹேண்டில் பண்ணுறதுன்னு. நமக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். ஆக சிறப்பாக ஒரு அமைப்பில் இருக்கும். இப்போ எரிபொருள் தான் அதிகமாக இருக்கும். செவ்வாய் தான் நாட்டில் மேஜர். ராகு கேதுலாம் யார் தொடர்பு கொள்கிறாலோ அவள் தான். ராகு கேதுக்கு எல்லாம் வெளிநாடு தான், இன்னும் இன்டர் கிடையாது. இங்கே வேலையே இல்லை அவளுக்கு. வெளியில் மசாலா பண்ண வேண்டியது தான். நமக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறதுக்கு தான் அவன் வச்சுருக்காரு. தலைவரே அவர் தான், புதன் தான். அவருக்கு உடம்புல பலம் கிடையாது, அறிவிலும் கிடையாது. எப்போதும் இப்படி நான் என்ன பண்ண பாரு, யார் சேர்றோ அவளை வச்சு கதையை முடிச்சுட்டு வந்துடுவார், அவ்வளோதான். இப்படி ஒரு அமைப்பு தான் புதன் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சுக்கராச்சாரியார் சம்மந்தப்பட்ட அவர் சுக்கிரன், செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேர் தான் மெயின். அப்புறம் புதன் மெதுவாக போவார் கூடயே. இந்த மூணு பேரும் சூரியன் ஒவ்வொரு மாதம் மாறுறார். கார்த்திகை ஆரம்பிச்சாச்சுன்னா கார்த்திகை மாதம் தொடர்படுவது அந்த நவம்பர் மாதத்தில், நவம்பர் கார்த்திகை மாதம் வரக்கூடியது நவம்பர் மாதத்தில் வருது. 17ஆம் தேதி மேலே 16 அதில் வருது. அதிலே ஆரம்பித்தேன்னா வரிசையாக 2026 வரைக்கும். 2026 வரும்போது அந்த சனீஸ்வரர் வந்து மார்ச் மாதம் வரைக்கும் போகக்கூடியது, 6ஆம் தேதி வரைக்கும். இது வரைக்கும் விறு விறு விறுன்னு காலம் போகிறதே தெரியாது. கலையை ஈடுபாடு உள்ளவங்க எப்போதுமே பிஸ்னஸ் நோட்டு இன்னோவேஷன்ஸ்லாம் போகும்போது டெக்னாலஜி பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி புதுசு புதுசாக டிசைன் டிசைனாக பண்ணணும். அந்த அந்த இது பிரகாரம் ஒருத்தர் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி செயல்படணும். அட்ராக்ஷன் ஃபுல்லாக செயல்படுறது எல்லாமே சுக்கிரன் தான். சந்திரன் சுக்கிரன். சந்திரன் கவர்ச்சி உண்டாக்கிடுவான், சுக்கராச்சாரி ஈர்ப்பு உண்டாக்கி செயல்படுத்துவார். அது சனீஸ்வரன் தயவு இருந்தால் தான் முடியும், வேலைக்காரன் இல்லாத முடியாது. சனீஸ்வரன் செயல்பட்டு தையல்காரங்கள், கண்ணோடு ட்ரெஸ் மேக்கர்ஸ், இது சாப்பாடு ரெசிபீஸு, அப்புறம் இந்த மெடிசின்ஸ் கூட அந்த அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு அது ஈர்ப்பு கொடுக்கறது, என்னெல்லாமோ இருக்குது. அத்தனை விஷயங்களுமே துணி, ஆடை, ஆபரணம், அணிகலன்கள், சாப்பாடு, முத்திரை, சொகுசான வாழ்க்கை, காதல் களியாட்டம், குடும்பத்தில் ஒற்றுமை, பாசம், வந்து பெரிய குழந்தை உண்டாக்குறது, உயர்வு, குடும்ப விருத்தி, திருமணம், என்னென்ன சம்பந்தப்பட்ட நம்முடைய கலாச்சார தொடர்புள்ள அத்தனை விஷயங்களுக்குமே துணி ஒரு அட்ராக்ஷன் கிடைக்கணும். அதுக்கு சுக்கிரன் வேணும், செவ்வாய் வேணும். புதன் எப்போதுமே தலையாட்டி போகிறவங்களுக்கு. சந்திரன் இருந்தால் நல்லது தான். சந்திரனோட மெயின் அதிகம் யாருன்னா சுக்கிரனும் செவ்வாயும் சனியும் தான். குருவுடைய பாறை இருந்ததுன்னா தோஷம் எல்லாம் போச்சுன்னா அனுபவிக்கலாம். பாத்திரம் சுத்தமாக இருக்கணும்ல, கலப்படமாக இருந்ததுன்னா அவன் அதனோட குவாலிட்டி போயிடும், அவனோட இது வர்த்தி அனுபவிக்கிற சக்தி போயிடும். அதெல்லாம் வந்து வேணும். அதுக்கு தான் மெயினாக சனீஸ்வரர் செவ்வாய், சனீஸ்வரர் சுக்கிரன், சனீஸ்வரர் குரு தொடர்பு, இதெல்லாம் நிறைய இருக்க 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 அறிவு விசாலமாகும். எப்போதுமே எளிமையான வாழ்க்கைக்கு தான் குரு. அது எளிமை கொஞ்சம் இருந்தாலே இது போதும், டேஸ்ட் நல்லா இருக்குது. இவ்வளோ அனுபவிக்கிறதுக்கு இத்தோண்டு அதுலேயே சுகத்தை அனுபவிச்சுக்கிறது பெரிய விஷயம். இவ்வளோ இருந்தும் அனுபவிக்க முடியலன்னா என்ன பிரயோஜனம்? அப்படியே கிடக்க வேண்டியதுதான். இவ்வளோ பணம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இவ்வளோ இருந்து எல்லா திருப்தியாக இருந்தாலே அதுவே பெரிய விஷயம். இவ்வளோ இருந்து பிளாக் பண்ணி வச்சுட்டு அடுத்த பாட்டு பொறுமை இருந்தேன்னா அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதெல்லாம் வந்து உலகத்தில் நம்ம எவ்வளோ தெரிஞ்சிருந்தாலும் நம்ம இப்படி தான் இருப்போம். ஆனால் இந்த ஒரு பீரியடில் வரிசையாக வரக்கூடிய காலத்தில், மாசி மாதம் வரைக்கும் வரக்கூடிய காலத்தில் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விறுவிறுப்பு இருக்கும் பாருங்கள், செயல்படுறதுக்கு. எடுத்த காரியத்தை முடிப்பீங்க. ஒன்று, எந்த விஷயத்தை ஆர்வத்தோடு செயல்படும் போது உங்களுடைய ஆர்வத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு ரிசல்ட் கொடுப்பார். ரிசல்ட் ஓரியன்டாக ஒன்று இருக்கணும். உங்கள் பெருமை நீங்கள் சாதிச்ச அப்படின்னு ஒரு பெருமை, செயல்பாடு, லாப ஆதாயங்கள் விருத்தி, வயிற்றுக்கு வேண்டியது ஆகாரம் எல்லாமே, குடும்ப விருத்தி, கடன் தொல்லை அடியோடு போயிடும். நீ 4 பேருக்கு கடன் கொடுப்பீங்க, அப்படி பணம் ரொட்டேஷன் ஆகும், ரொட்டேஷன் வரும். சொத்து பத்துக்களில் கடன் தாவா தீர்ப்பீங்க, வில்லங்கள் இருந்தால் உறைஞ்சி போயிடும். இதெல்லாம் உண்டு. கலைஞர்களுக்கு எப்போதுமே நல்லா செலவிப்பாங்க, எல்லாம் நல்லா நல்லா செலவிப்பாங்க. எல்லா கலைஞர்களும் அப்படி தான். இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணுற ரிப்பேர்ஸ் ரூல்ஸு, பழுது பார்க்குறது, சின்ன சின்ன சிறு குறு தொழில்கள்லாம் பணம் ரொட்டேஷன் ஆகும் தவிர சொத்து பத்து வாங்க தெரியாது. இதனால் இவங்களுக்கெல்லாம் வந்து சொத்து பத்துக்கெல்லாம் வாங்க சக்தி வந்துடும். அந்த அளவுக்கு பணம் ரொட்டேட் ஆகும். ஆக பெரிய இன்டர்நேஷ்னல் லெவலில் இவங்களுடைய சம்மந்தப்பட்ட தொழில் திறமையை வெளிப்படுத்துவாங்க. இதெல்லாம் வரும். ஏன்னா நமக்கு வெளிநாடெல்லாம் ஜீரோ ஆகிறதுனால இங்கேருந்து தான் எல்லாமே உங்களுக்கு வேணும். அதனால் கலை படைப்புகள் எல்லா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரருடைய வக்கர நிவர்த்தியானால் இதுவரைக்கும் தடையாக இருந்து எல்லாம் நீங்கி சுத்தமாகி மழ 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 மழன்னு எந்த ஒரு தடையின்றி பிரேக் க்ரீன் லைட் போட்ட மாதிரி க்ளீனாக முடிஞ்சு போடும், டயத்துக்குள்ளே முடியும். இதெல்லாம் வரக்கூடிய நல்ல ஒரு அருமையான இந்த காலத்தை பயன்படுத்திக்கிறோன்னு நான் பிரார்த்திக்கிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.